அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணம் எவ்வாறெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நமக்கு விவரித்து காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்தை மக்காவிலிருந்து நேரடியாக அங்கே ஒவ்வொரு வானத்துக்கும் போகல, முதல் முதலாக பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து தான் வானுலகத்துக்கு அழைத்து செல்ல போறாங்க. ஏன் அல்லாஹு தாலா இப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பை பெறப்போகிறார்கள், ஒரு முக்கியமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறார்கள். அதற்கு முன்னால பெரியவர்களை சந்திக்க வேண்டும், நபிமார்களை ஜியாரத்து செய்ய வேண்டும் என்று இறைவன் விரும்பினான். அதனால தான் அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து சென்று பல நபிமார்களை எல்லாம் சந்திக்க வச்சு அதுக்கு பிறகு ஒவ்வொரு வானமாக அழைத்து செல்கிறான். அப்ப இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னு கேட்டா, ஒரு நல்ல பயணத்தை நாம மேற்கொண்டால் அதற்கு முன்னால பெரியவர்களை சந்திக்க வேண்டும். அது ஒரு சுன்னத்தான காரியங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலம் நம்ம புரிஞ்சு கொள்றோம். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புனித பயணத்தை மேற்கொள்ள போறாங்க, ஒரு அழகான பயணம், இறைவனுடைய கிஃப்டாக அமைந்த பயணம். அதற்கு முன்னால பெரியவர்களை நபிமார்களை எல்லாம் சந்திக்கணும், ஜியாரத் செய்யணுங்கிறனால தான் அங்க போறாங்க. அதே போல நாமும் கூட ஒரு பயணத்தை மேற்கொள்கிறோம் என்றால் அதற்கு முன்னால வலிமாருடைய தர்காக்களுக்கு சென்று ஜியாரத்து செய்ய வேண்டும். இப்ப ஹஜ்ஜுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு புனிதமான பயணம், ஒரு நீண்ட நெடுந்தூர பயணத்தை நம்ம மேற்கொள்றோம். அதுக்கு முன்னால நம்ம பெரியவர்களை வலிமார்களை எல்லாம் ஜியாரத்து செய்ய வேண்டும். அந்தந்த பகுதியில யார் இருக்கிறாங்களோ அவங்க, இப்ப தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் நாகூர் ஷரீஃபுக்கு போகலாம். அதே போல ராம்நாடு பகுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஏர்வாடி ஷரீஃப் போகலாம். சென்னையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் அந்த கோவளத்தில் இருக்கக்கூடிய தமீமுல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அந்த தர்காவுக்கு போகலாம். ஆக ஒரு புனித பயணத்தை நாம் மேற்கொண்டோம் என்றால் அது ஹஜ்ஜுடைய பயணமாக இருக்கட்டும், அல்லது உம்ராவுடைய பயணமாக இருக்கட்டும், அல்லது நாம் உழைப்பிற்காக நம்முடைய வியாபாரத்திற்காக வெளிநாடு செல்கின்ற பயணமாக இருக்கட்டும், அந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்னால வலிமார்களை சந்தித்து ஜியாரத்து செய்ய வேண்டும், தர்காவுக்கு செய்ய வேண்டும், செல்ல வேண்டும். இதுவெல்லாம் ஒரு சுன்னத்தான காரியம் அப்படிங்கிறத மிஅராஜினுடைய இந்த நிகழ்வு மூலம் நம்ம புரிந்து கொள்றோம். இன்னொரு விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து சென்றதற்கு உள்ள காரணங்களை நாம் புரிந்து கொள்கின்ற போது பல நிகழ்வுகளை பார்க்கிறார்கள். போகின்ற போது மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போகும் பொழுது பல பயண கூட்டத்தாரெல்லாம் பார்க்கறாங்க. அவங்கள சில பேர் தங்களுடைய வாகனம் காணா போச்சுன்னு தேடிக்கிட்டுலாம் இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விண்ணுல பயணத்தை முடித்ததற்கு பின்னால மக்கத்து மக்களுக்கு சொல்றாங்க. மக்கத்து மக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, அது எப்படிங்க நீங்க ஒரே நாள்ல பைத்துல் முகத்தஸ் போனீங்க, அதுக்கு பிறகு எப்படிங்க 7 வானங்களையும் கடந்து போனீங்க, இதுவெல்லாம் முடிகிற காரியமாங்க அப்படி கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் பைத்துல் முகத்தஸிற்கு சென்றேன் அப்படின்னு சொல்லி போகிற வழியில எந்த இடத்துல எந்த பயண கூட்டத்தை பார்த்தேன், அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற துல்லியமா அறிவிக்கிறாங்க. இவங்க சொன்ன கூட்டத்தாரெல்லாம் திரும்பி வருகின்ற போது அந்த மக்கத்து மக்கள் விசாரிக்கிறாங்க, இந்த நாளுடைய இரவுல நீங்க எங்க இருந்தீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு கரெக்டா இருக்குது அந்த பயணிகள் சொல்றது. அப்பதான் அந்த மக்கள் யோசிக்கிறாங்க, ஒரு மாத பயணத்தை மேற்கொண்டாதான் நம்ம பைத்துல் முகத்தஸ் போக முடியும். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே இரவுல போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க போனது உண்மைதாங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வழியில் நடந்ததெல்லாம் மிகச்சரியா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாதம் பயணம் செஞ்சு அடைகிற இடத்த ஒரு இரவிலேயே போயிட்டு வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா இது சாத்தியம் என்றால் ஏன் அதற்கு பிறகு பல வானங்களையும் கடந்து சென்றிருக்க முடியாது என்று யோசிக்க வைத்தது இந்த நிகழ்ச்சி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக மக்காவிலிருந்து ஒவ்வொரு வானம் போயிருந்தாலும் வச்சுக்கிறோங்களேன், இது வந்து சாத்தியமான பயணம் தான் அப்படிங்கிறத அந்த மக்களுக்கு விளக்கி இருக்க முடியாது. நான் போகிற வழியில இது இதெல்லாம் பார்த்தேம்பாங்க. இந்த மக்களுக்கு தெரிஞ்சிருந்தா தானே அதை நம்ப போறாங்க, அதனால நம்ப வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த பயணம் பைத்துல் முகத்தஸ் நோக்கிய பயணத்தினால கிடைத்த பயன் என்னன்னு கேட்டா வழியில நடந்ததுன்னு சொல்றாங்க, மிக சரியாவும் இருக்குது. மக்கள் யோசிக்கிறாங்க, ஒரு மாச பயணத்தை மேற்கொண்டாதான் அங்க போக முடியும், ஆனா இவன் ஒரே இரவுல போயிட்டு வந்திருக்கிறான், உண்மையாகி போச்சு. இது சாத்தியம் என்றால், ஒரே இரவிலேயே இது முடியும் என்றால் அதற்கு பிறகு அவர் ஒவ்வொரு வானமும் சென்றதாக கூறுகிறாரே, அதுவும் சாத்தியமாகத்தான் இருக்க முடியும், ஏன் மறுக்கணும் என்று சிந்திக்க வைத்தது இந்த நிகழ்ச்சி. அது மட்டுமல்ல, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் அந்த பைத்துல் முகத்தஸர் அழைத்து போகிறான். அங்கே பல நபிமார்கள் எல்லாம் ஒன்று திரளுகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த நபி வரைக்கும் எவ்வளவு நபிமார்களோ அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை நபிமார்களுக்கும் இமாமாக நின்று தொழ வைக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறார்கள், அவர்கள் தான் மேன்மை மிக்கவர்கள் என்பதை அந்த நபிமார்களுக்கு மத்தியிலே இந்த சிறப்பை வெளிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் அல்லாஹு தஆலா மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸருக்கு அழைத்து சென்று பின்பு அங்கிருந்து ஒவ்வொரு வானமாக அழைத்து சென்றான் அப்படிங்கிறதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, இப்ப அல்லாஹு தஆலா எங்கும் இருக்கிறான் இல்லைங்க, ஏங்க அங்க 7 வானத்தையும் கடந்து அங்க போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சந்திச்சு பார்த்து பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி சிலருக்கு எழலாம். அல்லாஹ் எங்கும் இருக்கிறான், அப்ப ஏன் அங்க போகணும்? அப்ப அங்க போனா அங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிறதுனால அல்லாஹ் தஆலா அங்க மட்டும்தான் இருக்கிறானா, வேற இடத்துல இல்லையா அப்படின்ட்டு கூட ஒரு கேள்வி எழலாம். இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் என்பது கிடையாது. ஏன்னா இறைவன் காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டவன், அவன் தான் இறைவனா இருக்க முடியும். ஏன்னா காலம் இடம் என்பது மனிதர்களுக்கு உண்டு, இறைவனால் படைக்கப்பட்ட பொருள்களுக்கு உண்டு. ஆனால் இறைவன் படைக்கப்பட்ட பொருளை போல கிடையாதே. அதனால தானே குர்ஆன்ல கூட சொல்லி காட்டுறான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், இறைவனை போல வேறு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இறைவனுக்கும் ஒரு இடம் உண்டு அப்படின்னு சொன்னா நமக்கும் இடம் உண்டு, இறைவனுக்கும் இடம் உண்டுன்னு சொன்னா நம்மள மாதிரி ஆயிடுவான இறைவன். ஆனா இறைவன் குர்ஆன் என்ன சொல்றான்? குர்ஆனில இறைவன் எதை போன்றும் கிடையாது, இறைவனை போல வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி காட்டுகிறான். அதனால் இடத்திற்கும் காலத்திற்கும் அப்பாற்பட்டவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, நீங்கள் எங்கு நோக்கினும் அங்கே இறைவன் இருக்கிறான். அதே போல இறைவன் மேலும் சொன்னான், வக்கானல்லாஹு பிகுல்லி ஷையின் முஹீதா, இறைவன் எல்லா பொருட்களையும் சூழ்ந்துள்ளான் அப்படின்னு. வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவன் உங்கள் கூட இருக்கிறான். இப்படி எத்தனையோ வசனங்கள். இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் கிடையாது, இறைவன் இல்லாத இடமே இல்லை என்பதுதான் உண்மையாகும். அப்படி இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை எங்கு வேண்டுமானாலும் சந்திச்சிருக்கலாம், பார்த்திருக்கலாம், பேசிருக்கலாமே. ஏன் அல்லாஹு தாலா 7 வானங்களுக்கு அப்பால அழைத்து அங்கே சந்திக்க வைத்து பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உரையாடுவதற்கு இறைவன் தேர்ந்தெடுத்த இடம்தான் அது. அல்லாஹ் நினைச்சா எந்த இடத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பேசியிருக்க முடியும், தொழுகை கடமை அப்படின்னு கொடுத்திருக்க முடியும். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எங்கு வேண்டுமானாலும் பேசலாம் என்றிருந்தாலும் கூட அவர்களோடு பேசுவதற்கு அந்த இடத்தை 7 வானங்களுக்கும் அப்பாற்பட்ட சித்ரத்துல் முன்தஹா என்கிற இடத்திற்கும் அப்பால் உள்ள ஒரு இடத்தை இறைவன் தேர்ந்தெடுத்தான். அதன் மூலம் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான சிறப்பை அதிகரித்திருக்கிறான் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மேராஜ் அன்னைக்கு நம்மெல்லாம் நோன்பு வைப்போம். அந்த நோன்பு அப்படிங்கிறது சுக்ரியத்தான நோன்பு. அல்லாஹு தாலாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நோன்பை நாம் நோக்கிறோம் அப்படிங்கிறதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்துறோம் அந்த அன்னைக்கு அப்படின்னு கேட்டா, அந்த மேராஜுடைய இரவுல தானே அல்லாஹு தாலா 50 நேர தொழுகைகளை கடமையாக்கி பின்பு 5ஆக குறைத்தான். அது எவ்வளவு பெரிய நிஅமத்து! அல்லாஹு தாலா 50 50ஆவே ஆக்கிட்டான்னு வச்சுக்கிறோங்க, குறைக்கவே இல்லை. அதை நிறைவேற்றுறதுக்கு இப்ப நம்ம எவ்வளவு கஷ்டப்படணும் பாருங்க. இப்ப அல்லாஹு தாலா 5 நேரையாக குறைத்து மாபெரும் உதவி நமக்கு செஞ்சிருக்கிறானே, அதனாலதான் இப்ப எளிதா இருக்குது 5 நேர தொழுகைகளை நிறைவேற்றுவதற்கு. இப்படிப்பட்ட ஒரு நிஅமத் அருளை செய்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதனால்தான் அந்த அன்னைக்கு நாம் நம்ம நோன்பு வைக்கிறோம். இறைவன் 50 5ஆக குறைத்தாலும் கூட 50க்குண்டான நன்மைகளை தந்துடுறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, மன்ஜா பில் ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. ஒருவர் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சா அவருக்கு அது போன்று 10 மடங்கு நன்மை கிடைத்து விடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். 5 நேர தொழுகை தான் நிறைவேற்றும், 10 மடங்கு நன்மை அதிகம். அப்ப 50 நேர தொழுகையுடைய நன்மை நமக்கு கிடைத்து விடுகிறது. அப்ப பாருங்க, இறைவன் இந்த உம்மத்தினருக்கு எவ்வளவு பெரிய நிஅமத்தை வழங்கியிருக்கிறான். 50 நேர தொழுகையை 5ஆக குறைச்சான், ஆனா 50 நேர தொழுகையினுடைய நன்மையும் கொடுக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்தணுமா இல்லையாங்க? அதனாலதான் அந்த மேராஜ் அன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கிறோம். சுக்குருடைய நோன்பு, நன்றி செலுத்துவதற்குண்டான நோன்பை வைக்கிறோம். நம்முடைய மார்க்கத்துல அப்படி ஒரு வணக்க முறை என்று ஒன்று இருக்கிறது. நன்றிக்காக தொழுகை நிறைவேற்றுவது. இவனுக்கு ஒரு நன்றி செலுத்தணும், அல்லாஹ் தந்த ஒரு நியமத்துக்கு 2 ரக்கா தொழுது நம்ம நன்றி செலுத்தலாம், நோன்பு வச்சு நன்றி செலுத்தலாம், தர்மங்கள் செஞ்சு நன்றி செலுத்தலாம். இங்கு நோன்பு வைத்து நன்றி செலுத்தப்படுகிறது. ஏன்னா ஒரு ஹதீஸ் கூட நம்ம பார்க்கிறோம், புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா நகரம் வர்றாங்க. அங்க யகூதிகளை எல்லாம் பார்க்கறாங்க. முஹர்ரம் மாதம் 10வது நாள் அன்னைக்கு நோன்பு வைக்கிறாங்க அந்த யகூதிகள். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணத்தை கேட்டாங்க. அப்ப யகூதிகள் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் இந்த முஹர்ரம் மாதம் 10வது நாள்ல தான் பாதுகாத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரியாக இருந்த ஃபிரௌனையும் அவனை சார்ந்தவர்களையும் இந்த தினத்துல தான் அல்லாஹு தஆலா அழிச்சான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களை இறைவன் பாதுகாத்தான் அப்படிங்கிறதுனால அந்த நாளிலே முஹர்ரம் மாதம் 10வது நாள்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக நோன்பு வைப்பாங்க. அதை பின்பற்றி தான் நாங்களும் நோன்பு வைக்கிறோம் என்று யகூதிகள் சொன்னாங்க. இந்த கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹனு அஹக்கு வ அவுலா பி மூசா அலைஹிஸ்ஸலாம் மின்கும். அப்படியானால் உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்தில் மிக தகுதி உள்ளவர்கள், அருகதி உள்ளவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி தாங்களும் முஹர்ரம் மாதம் 10வது அன்னைக்கு நோன்பு வச்சாங்க. தங்களுடைய சஹாபா பெருமக்களையும் நோன்பு வைக்குமாறு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த நோன்பு தான் ஆஷூராவுடைய நோன்பு. நாம் கூட இன்றைக்கும் கூட ஒவ்வொரு வருஷமும் நோன்பு வச்சுட்டு வரோம்ல, முஹர்ரம் மாதம் 10வது அன்னைக்கு ஆஷூரா நோன்பு, அந்த நோன்பு தான். இந்த நோன்புனுடைய அசல் காரணம் என்னன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவுக்கு தனக்கு செஞ்ச உதவினால நன்றி செலுத்துவதற்காக நோன்பு வச்சாங்க. அப்ப நம்ம மார்க்கத்துல நன்றி செலுத்துவதற்காக நோன்பு வைப்பது அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அல்லாஹு தாலா 50 நேர தொழுகை 5ஆக குறைச்சி 50 நேர தொழுகை நன்மையை நமக்கு தர்றான். இதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். அதே அன்னைக்கு இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடிவுக்கு வந்துட்டா எந்த நாள்லையும் நன்றி செலுத்திருக்கலாம்ல. ஆனா எந்த நாள்ல இந்த நிகழ்ச்சி நடந்ததோ அந்த நாள்ல தேர்ந்தெடுத்து தான் நன்றி செலுத்துறாங்க. அதே போலதான் நாமும் கூட அல்லாஹ்வுக்கு எந்த நாள் நன்றி செலுத்தலாம். அதனால மேராஜ் அன்னைக்கு தான் நன்றி செலுத்தணுங்கிறது இல்லை, எந்த நாளிலும் அந்த நன்றியை செய்யலாம் என்றிருந்தாலும் கூட பொருத்தமாக இருக்கணுங்கிறதுனால அந்த நாளிலும் நாம் நன்றி செலுத்துகிறோம் நோன்பு வைத்து. அந்த நோன்புங்கிறது சுன்னத்தை அவங்க புரிஞ்சு கொள்ளணும். அதே போல நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான மாதங்கள்ல நோன்பு வைப்பதையும் விமர்சித்து பேசியிருக்கிறார்கள். அது வைங்க, ரொம்ப நல்லது சொல்லியிருக்கிறாங்க. புனிதமான மாதங்கள் 4 உண்டு. அதுல ஒண்ணுதான் ரஜபு மாதம். அந்த மேராஜுடைய நிகழ்ச்சி நடந்தது ரஜபுல தான். அதனால அந்த ரஜபு மாதத்துல நம்ம மேராஜ் அன்னைக்கு நோன்பு வைக்கும் போது இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்படிங்கிற நன்மையும் கிடைச்சிருது. அடுத்து புனிதமான மாதத்துல நோன்பு வைக்கிற நல்லதுன்னு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அந்த நன்மையும் நமக்கு சேர்த்து கிடைத்து விடுகிறது. அதனாலதான் நம்ம நோன்பு வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மிஅராஜுடைய நிகழ்ச்சி நடந்த போது அந்த இரவுல உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய இல்லத்துல தான் இருக்கிறாங்க. இவங்க உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா என்பவங்க ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அன்பு சகோதரியா இருக்கிறாங்க. அபூ தாலிபுடைய அருமை மகளாரா இருக்கிறாங்க. அந்த வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருந்த போதுதான் மலக்குமார்கள் வர்றாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வெளியே கொண்டு போறாங்க. அவர்களுடைய உள்ளத்தை ரெண்டாக பிளந்து இதயத்தை எடுக்கிறாங்க. ஜம்ஜம் நீர்னால கழுகி தங்கத்தட்டிலே இருந்த ஈமான் அப்படிங்கிற இறை நம்பிக்கை, ஹிக்மத் அப்படிங்கிற ஞானம், இந்த ரெண்டை எடுத்து அந்த உள்ளத்தில அந்த இதயத்தில நிரப்பிட்டு அந்த நெஞ்சு பகுதியில வைத்து மூடிடுறாங்க. இதுவும் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, எனக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்ட்டு.